சொந்தம் எது சொந்தம்?
அவன் மட்டும் இல்லைன்னா எனக்கு இந்த வேலையே கிடைச்சிருக்காது. சரி மூர்த்தி, நாளைக்கு நேரில் மீட் பண்ணுவோம். ஓகே?
ஏண்டா, உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா இந்த மாதிரி காரியம் பண்ணிருப்ப. சம்பாதிக்கிறோங்கிற திமிராடா.
சுந்தரம்பிள்ள, எதுக்காக அவனை அடிக்கிறேன்? ஆஸ்மாவில அவஸ்தைப்பட்டு இருக்கான், அவனை போய் அடிக்கிறேன் சுந்தரம் பிள்ளை. அப்படி அவன் என்ன தப்பு பண்ணிட்டான்?
என்ன பண்ணிருக்கான்னு அவனே கேளுங்க மாமி.
என்ன சுந்தரம் பிள்ளை இது? சின்ன குழந்தை அவன், அவனோட போட்டி போட்டுண்டு என்ன நடந்தது நீங்களே சொல்லுங்களேன்.
மாமி, இந்த பசங்களுக்கா நான் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பேன்.
நேக்கு தெரியும் நீங்க பட்ட கஷ்டம் கொஞ்சமா நஞ்சமா.
ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் வீட்டுல உட்காந்துருந்தா மரியாதை இருக்காதுன்னு நினைச்சு எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு வேலையை தேடிக்கிட்டேன் மாமி. ஜாயின் பண்ண போகும்போது தான் தெரியுது, இவர் ரொம்ப பெரிய மனுஷத்தனமா வேற எவனுக்கும் அந்த வேலையை வாங்கி கொடுத்துட்டாரு.
டேய் சிவா, ஏன்டா அப்படி பண்ண?
கார்த்திக், நீ சும்மா இரு. சிவா கிட்ட நான் பேசிக்கிறேன். ஏண்டா, உன் தோப்பனார் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமா மாமி, உண்மைதான். ஆனா அப்பா சொல்ற மாதிரி அந்த வேலையை நான் வேற யாருக்கும் வாங்கி தரல. அவன் என் ஃப்ரெண்டு தான்.
ஏன்டா நம்ம அப்பாவோட உனக்கு உன் ஃப்ரெண்டு ரொம்ப முக்கியமா போயிட்டானா?
இல்லைண்ணே, நமக்கு அப்பா தான் முக்கியம். ஆனா அவன் குடும்பத்துல அவன் தான் அப்பா மாதிரி சம்பாதிக்கிற நிலைமையில இருக்கான். இப்போ அவன் குடும்பம் எவ்வளோ கஷ்ட நிலைமையில இருக்குன்னு உனக்கு தெரியுமாண்ணா?
பாப்பா ஹரி, வேலை கிடைச்சுதா?
இல்லம்மா. வா சிவா. இவங்க என் அக்கா குழந்தைங்க.
மாமா, அம்மா ஊறுகாய் வைக்க மாட்டேங்கிறாங்க.
பாட்டி கிட்ட கேளுமா.
பாட்டி, ஊறுகாய் ஊறுகாய் கொடுங்க பாட்டி.
இவங்க எங்க அக்கா, இவர் எங்க மாமா. இதுதான் சிவா எங்க குடும்பம். குடும்பத்தை பெருக்க தெரிஞ்ச எங்க அப்பாவுக்கு எங்களோட இருக்க பிடிக்காம எங்களை விட்டு ஓடி போயிட்டார். அதுக்கப்புறம் எங்க அம்மா தான் எங்களுக்கு அப்பா அம்மா எல்லாமே. அப்பா ஓடி போன பிறகு அக்காவோட வாழ்க்கை வாடி போயிடக்கூடாதுன்னு தான் கல்யாணம் கூட பண்ணிக்காம எங்களுக்காக தன்னோட வாழ்க்கையே தியாகம் பண்ணிட்டார் எங்க மாமா.
எங்க அக்கா அவளா விரும்பி ஒரு வாழ்க்கை துணைவனை தேடிக்கிட்டா. அவளால வாழ்க்கை துணைவனை மட்டும்தான் தேடிக்க முடிஞ்சது தவிர ஒரு நல்ல வாழ்க்கையை தேடிக்க தவறிட்டா. 2 பிள்ளைக்கு தாயாக்கிட்டு வேலைக்காக துபாய்க்கு போறேன்னு போனவன் தான் திரும்பவே இல்லை. இவகிட்டேந்து இளமையை மட்டும் எடுத்துக்கிட்டு வறுமையும் 2 குழந்தையும் கொடுத்துட்டு போயிட்டான். பாத்தியாடா சிவா, இந்த அப்பளம் காஞ்சாதான் எங்க வயிறு காயாம இருக்கும்.
ரொம்ப சாரிடா.
பரவாயில்ல, என் குடும்ப சூழ்நிலையை பார்த்தல்ல, ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும்னு உங்க அப்பா நினைச்சாரு. குறைவான சம்பளத்துல வேலை செய்றவனே போதும்னு கம்பெனிக்காரங்க நினைச்சாங்க. இவங்க 2 பேருக்கு மத்தியில எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை போயிடுச்சு. இனிமே என்னை பத்தியோ என் குடும்பத்தை பத்தியோ நினைச்சு பார்க்க இந்த உலகத்துல யாரா இருக்காங்க?
ஏ, நான் இருக்கேன்டா, நீ ஏன்டா கவலைப்படுற? இந்த வேலை உனக்கு நிச்சயமா கிடைக்கும். நீ என் கூட வா. ஹரி தன் குடும்ப நிலைமை என்கிட்ட சொன்னப்போ அந்த வலி என்னால் தாங்க முடியல. நம்மளாவது சாப்பாட்டுக்கு ஊர்காலம் தான் கஷ்டப்படுறோம், அவங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அப்படிப்பட்ட கஷ்ட நிலைமையில இருக்கிற குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டியதை தட்டி பறிச்சிட்டாருன்னு அப்பாவுக்கு அந்த சாபம் வரவானா? அப்பா பட்ட கஷ்டம்லாம் போதும்னு தான் சுந்தரம் புள்ள மகனா ஹரிக்கு நான் அந்த வேலையை வாங்கி தந்தேன்.
சாரிடா சிவா, இந்த வயசுல இவ்வளோ பெருந்தன்மையா இருப்பேன் நான் நினைக்கலப்பா. I am sorry.
அப்பா, நான் உங்க புள்ளப்பா. இனிமேல் நீங்க எங்கேயும் வேலைக்கு போய் கஷ்டப்பட வேணாம். நிம்மதியா வீட்டுல இருங்க. நான் உங்களை வச்சு காப்பாத்துறேன்ப்பா.
எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. நான் தினமும் வேலைக்கு போயிட்டு இருந்தேனா, இப்போ ரிட்டையர் ஆகிட்டு வீட்டில் வெறிச்சோன்னு உட்காந்துருக்கிறதுனால பசங்கள்லாம் என்னை மதிக்காமல் போயிடுவாங்களோன்னு மனசில் ஒரு பயம் வந்துருச்சு. அதான் உங்களை எல்லாம் நான் சரியாக புரிஞ்சுக்கல. நீங்கள்லாம் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் இல்லை.
தெளிவா இருந்த தண்ணி குடத்துக்குள்ள கல்லு விழுந்த மாதிரி ஒத்துமையா இருந்த உங்க குடும்பத்து மேல கண்ணு பட்டுடுத்து. ஆ சாரதா, முதல்ல எல்லாரையும் உட்காத்தி வச்சு திருஷ்டி சுத்தி போடு. ஆ சிவா, நீ ரொம்ப நன்னா இருப்பேடா, நன்னா இருப்ப.
வாங்கம்மா. சிவமணி சார் வரலையா?
இல்லைங்க ஐயா, கேஸ் விஷயமா மதுரை போயிருக்கான். இன்னைக்கு வர வேண்டியவன் இன்னும் வரல. அதனால்தான் நான் வந்தேன்.
உட்காருங்கம்மா. சரிம்மா, நான் நேரடியாகவே விஷயத்துக்கு வரேன். நீங்க இந்த காலனில ரொம்ப காலமா இருக்கீங்க. உங்களை பத்தியும் உங்க வீட்டுக்காரரை பத்தியும் இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ரொம்ப நல்ல குடும்பம்னு பேர் எடுத்தவங்க. சிவமணி சாரும் அவங்க அப்பா மாதிரியே ரொம்ப தங்கமானவர். இருந்தாலும் நாலு பேர் நாலு விதமா பேசுறதுக்கு முன்னாடி நாமளே சரி பண்ணிக்கிறது நல்லது இல்லையா? உங்க வீட்டுல ராதான்னு ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து வச்சிருக்கீங்களே, அந்த பொண்ணு யாரு, என்ன விவரம், ரொம்ப நாளா தங்கியிருக்காளுன்னு தான் கேட்கிறேன். நீங்க என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க.
இல்லைங்க, நீங்க கேட்கறதும் சரிதான். அந்த பொண்ணு யாருங்கிறது எங்களுக்கு தெரியாது. பாவம், பார்த்தா நல்ல குடும்பத்து பொண்ணா தெரிஞ்சுது. ஆதரவு இல்லாம இருக்கிறப்போ உதவி பண்ணலாமேன்னு அழைச்சிட்டு வந்தோம். முறைப்படி அந்த பொண்ணை பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கூட கொடுத்தோம்.
நீங்க உதவி பண்ணலாங்கிற நல்ல எண்ணத்துல தான் அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இருந்தாலும் ஒரு வயசு பொண்ணு யாருன்னு தெரியாம எத்தனை நாளைக்கு உங்க வீட்டுல இருக்க முடியும்? நீங்க நல்லது பண்றீங்க, இருந்தாலும் யாரும் அதை வேற விதமா கேட்டக்கூடாது இல்லையா? அதான் சொல்றேன். இதே காரணமா வச்சுக்கிட்டு நாளைக்கு யாரும் தப்பான முறையில தப்பான பெண்ணை கூட்டிட்டு வந்து நாங்க அவங்கள கேட்கும்போது அன்னைக்கு அவங்கள கேட்டீங்களான்னு யாரும் பேசக்கூடாது பாருங்க. அதனாலதான் சொல்றேன்.
புரியுதுங்க.
உங்க பையன் ஊர்ல இருந்து வந்த உடனே அவர் கலந்து பேசி ஒரு நல்ல முடிவெடுங்க. அந்த பொண்ணுக்கு உதவி பண்ணுன்னா ஒரு லேடிஸ் ஹாஸ்டல்ல சேர்த்து விடலாமே. நீங்க வேற எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க குடும்பத்துல அக்கறை உள்ளவங்கிற முறையில நான் இதை சொல்றேன்.
சரிங்க. சிவமணி ஊர்ல இருந்து வந்ததும் இந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம போர்டு மீட்டிங் நடக்கும் இல்லையா, அதுக்குள்ள நான் சொல்லிடுறேங்க.
ரொம்ப thanks.
அப்பாடா.
சிவமணி, நீ ஊருக்கு போன விஷயம் நல்லபடியா முடிஞ்சுதாப்பா?
ஆ முடிஞ்சதுமா. நேற்று காலையில் வர வேண்டியது, ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக தங்க வேண்டியதாக போச்சு.
நேத்து நம்ம காலனில ஒரு மீட்டிங் நடந்ததுப்பா.
தெரியுமா, நான் கூட அதில் கலந்துக்கலான்னு இருந்தேன். ஆனால் அங்கே போன வேலை முடியாமல் போச்சு. ஆமாம், மீட்டிங்கில் என்னம்மா பேசுனாங்க?
அது ஒரு பொண்ணு விஷயம். நீ காப்பிய குடி, அப்புறமா பேசிக்கலாம்.
ராதா எங்கம்மா?
பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிருக்க. நேத்து காலனி மீட்டிங்ல கூட நம்ம ராதா பத்தி தான் பேசினாங்கப்பா.
ராதாவை பத்தி பேசுனாங்களா? அவளை பத்தி பேச என்ன இருக்கு?
ஆமாப்பா, முன்ன பின்ன தெரியாத ஒரு வயசு பொண்ண நம்ம காலனில வச்சிருந்தா 4 பேர் பேசத்தானே செய்வாங்க. உங்க அப்பா காலத்துல இருந்து நாம இந்த காலனில தான் இருக்கோம். நம்ம குடும்பத்து மேல எல்லாருக்கும் ஒரு மரியாதை இருக்கு, உன் மேலயும் மரியாதை இருக்கு. உங்க பையன் குனிஞ்ச தலை நிமிராம போவான்னு இங்க இருக்கிற பொம்பளைங்க எல்லாரும் என்கிட்ட சொல்லுவாங்க. நாம அந்த அளவுக்கு இந்த காலனில பேர் எடுத்திருக்கோம்.
நீயும் அப்பாவும் என்னை வளர்த்த முறை அப்படிமா?
ஆமாப்பா, நம்ம குடும்ப கௌரவம் கெட்டு போகாம இருக்க ராதா விஷயத்துல உடனடியா நாம ஒரு முடிவு எடுத்தாகணும். அப்பதான் இந்த காலனில நமக்கு இருக்கிற நல்ல பேரை நாம காப்பாத்திக்க முடியும்.
அதுக்கு நான் என்னம்மா பண்ணணும்?
நீ ராதாவை கல்யாணம் பண்ணிக்கணும்.
என்னம்மா இது, திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்களே?
இது திடீர்னு எடுத்த முடிவு இல்லப்பா, நல்லா யோசிச்சுதான் நான் இந்த முடிவு எடுத்தேன். உனக்கு அமைஞ்ச முதல் வாழ்க்கை நிலைக்காம போயிடுச்சு. உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? ஏன்பா, ராதா உனக்கு பிடிச்சிருக்கா?
நான் என்னம்மா சொல்றது? ராதாவை முதல்ல கேளுங்க, அவ விருப்பம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏதோ அடைக்கலம் கொடுத்தோம், அதுக்காக அவ நம்ம விருப்பப்படி நடந்துக்க முடியுமா? அவ மனசு சங்கடப்பட போறாமா?
இல்லப்பா, அவகிட்ட ஏற்கனவே இந்த விஷயத்தை பத்தி நான் பேசிட்டேன். அவதான் உன்னோட முடிவு என்னன்னு என்ன தெரிஞ்சுக்க சொன்னா. அவளுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப நீ எடுக்கிற முடிவுல தான்ப்பா எல்லாமே இருக்கு.
இவ்வளோ பெரிய விஷயத்துல என்னால திடீர்னு எப்படிமா ஒரு முடிவுக்கு வர முடியும்? எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன்.
சரிப்பா, காலனி மீட்டிங்ல கூட நான் ஒரு வாரம் தான் டைம் கேட்டிருக்கேன். ராதா நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா மத்தவங்க விருப்பப்படி ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்த்துடுறதா நல்லது. நீ ஒரு நல்ல முடிவு சொல்லுவேன்னு எதிர்பார்க்கறேன்.
சரிம்மா, நான் யோசிக்கிறேன்.
அப்புறம் தங்கச்சியும் கூட கூட்டு வந்திருக்கலாம்ல.
அடுத்த முறை வரும்போது கூப்பிட்டு வர மாப்பிள்ள. மாட்டேன்
இட்லி சாப்பிடுங்க தம்பி.
சாப்பிடுங்க. சட்னி இருக்கட்டும்.
ம்.
மச்சான், இந்த கட்டிலு, பீரோ, சோஃபா இதெல்லாம் விற்கிற கடை ஒன்று ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். அதுக்கு தான் இந்த சிந்தாரிப்பேட்டையில் ராமசாமி தெருவில் ஒரு கடை ஒன்று பிடிச்சிருக்கேன்.
சிந்தாரிப்பேட்டையில இந்த மாதிரி கடை நிறைய இருக்க.
இருக்கு. அங்கெல்லாம் கேஷுக்கு தானே பொருளை கொடுக்குறாங்க. நாம இந்த தவணை முறையில கொடுத்து வாங்கினோம்னா நல்ல பிஸ்னஸ் ஆகும் மச்சான்.
சிந்தாரிப்பேட்டை நல்ல பிசினஸ் ஏரியா தான். ஆமா, அங்க எப்படி நீ கடை பிடிச்ச?
தெரிஞ்ச ஒரு மூலமாக தான் கடையை பிடிச்சேன். இந்த அட்வான்ஸு பகடி இதெல்லாம் போக கையில் ஒரு 50,000 ரூபாய் தான் பாக்கி இருக்கு. எப்படியும் இன்னும் ஒரு 2-3 லட்சம் ரூபாய் தேவைப்படும் இல்லை, அதான் உங்களை நம்பி வந்திருக்கேன்.
என்னப்பா இது, இப்படி திடுதிப்புன்னு வந்து நின்று 2-3 லட்ச ரூபா வேணும்னா? 3 லட்சத்துக்கு நான் எங்கப்பா போவேன்?
என்ன மச்சான் இவ்வளோ உரிமையாக கேட்கறதுக்கு எனக்கு உங்களை விட்டா வேற யார் இருக்காங்க?
தனி.
பாருங்க மச்சான், நீங்க தான் எப்படியாவது எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணணும்.
இட்லி வச்சுக்க தம்பி.
போதும் போதும்.
நீங்க
சரிப்பா, இப்போ தொழில் பண்ணதான் கேட்க நல்ல விஷயம்தான். இருந்தாலும் அவ்வளோ பெரிய தொகை நம்ம கையில் இல்லையே இப்போ. வெளியே தான் யார்கிட்டயாவது கேட்கணும். யார்கிட்ட கேட்கறது? நீ கொஞ்சமாக கேட்க, 2 3ங்க. நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காங்க. அவர் ரிட்டையர் ஆகி வந்த பணம் கொஞ்சம் இருக்குன்னு சொன்னார். அதுவும் அவர் வந்து ஒரு பொண்ணு கல்யாணத்துக்காக வச்சுருக்காரு. நம்ம போய் கேட்டால் கொடுப்பாரு. ஏன்னா ஒரு 10-15 வருஷமா அண்ணன் தம்பியாக தான் பழகிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் நம்ம போய் அவ்வளோ பெரிய தொகையை கைமாத்தா கேட்கறது அவ்வளோ சரியாக வருமா? கேட்டு பார்க்கலாம். சரி, நீ எவ்வளோ வட்டி கொடுப்ப?
நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செஞ்சிருவோம் மச்சான். வட்டி நீங்க எவ்வளவு கொடுக்க சொல்றீங்களோ அதை கொடுத்துட்றேன்.
அது மட்டும் போதாது, சொன்ன தேதியில் பணத்தை திருப்பி கொடுத்துடணும். நானே தவறக்கூடாது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்ட மனுஷன் அவரு. உனக்கு உதவி செய்ய போய் எங்கே பழக்கம் கட்டக்கூடாது.
இல்லை மச்சான், சொன்ன சொல்லு தவற மாட்டேன். நீங்க சொன்னதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே பணத்தை கொடுத்துருவோம். எப்படியாவது என் பொண்டாட்டி நகையெல்லாம் வச்சாவது உங்க பணம் கொடுத்துட்றேன்.
தங்கச்சி நகைதான் இருக்குல்ல, பிறகு எதுக்கு உனக்கு பணத்துக்கு கஷ்டம்?
இல்லை மச்சான், இப்போதான் வீட்டை விட்டு கோச்சிட்டு போனவோ திரும்பி வந்திருக்கா. இந்த நேரத்தில் நகை அது இதுன்னு கேட்டோன்னா வேற பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லையா? கொஞ்ச நாள் போன அப்புறம் நானே பேசி சமாளிச்சு சரியா பண்ணிடலாம்.
எப்படியோப்பா, இந்த பாரு, நான் மறுபடி மறுபடி சொல்கிறேன், இது வந்து அவர் பொண்ணு கல்யாணத்துக்காக வச்சிருக்க பணம். இந்த பணத்தில் தான் அந்த பொண்ணோட வாழ்க்கையே அடங்கியிருக்கு. இதை வேற எவனாவது கேட்டிருந்தாருன்னா சத்தியமாக தர முடியாது, இல்லைன்னு இருப்பேன். உன்கிட்ட ஒன்றும் சொல்ல முடியல என்னால். சரி இரு, நான் போய் சட்டையை போட்டு வரேன், போய் பார்ப்போம் வரேன். இந்த அப்படி அம்மா
ஏனுங்க நீங்க பாட்டுன்னு உங்க மச்சனுக்கு பணம் தர சொல்லிட்டீங்களே, கொஞ்சம் ரோசனை படி சொல்றேன்னு சொல்லிருக்கலாம்ல.
என்ன இப்படி அறிவு எடுத்தனமா பேசிட்டு இருக்க? அவன் யாரு? என் தங்கச்சி புருஷன். அவன் எதுக்கு பணம் கேட்குறான்? ஏதோ தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறான். நாளைக்கு தொழில் பண்ணி ஓவான்னு வந்துட்டா நமக்கு தானே பெருமை. என்ன அறிவு கேட்ட?
அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு சுந்தரபிள்ளை அண்ணாச்சி தான் உங்களுக்கு கிடைச்சாங்களா? பாவம், கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து பவானி கல்யாணத்துக்காக வச்சிருக்காங்க. நாளைக்கு இந்த பணத்தை நீங்க வாங்கி கொடுத்துட்டு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா ஆறு பதில் சொல்றது. இத்தனை வருஷம் தாயா பிள்ளைய நம்ம பழகிருக்கோம், பணத்தால கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
இந்த பாரு, சுந்தரம் பிள்ளை என்னாச்சு குடும்பத்து மேலே எனக்கு என்ன அக்கறை இல்லையா என்ன? என்ன அவர் பணத்தை கொண்டு போய் அந்த ஃபண்டில் போட்டிருக்காரு. மாதம் என்ன 2000 ரூபா வட்டி வருது. அதே இது இவன்ட்ட கொடுத்தோம்னா மாதம் ஒரு 10,000 ரூபா வட்டி வரும். அந்த பவானி பிள்ளை கல்யாணத்துக்கு அந்த டிவி, ஃப்ரிட்ஜு அது இது எல்லாம் வாங்கி வைக்கலாம்ல. ரெண்டாவது, இவனும் கல்யாண சமயத்தில் பணத்தை திருப்பி கொடுத்துறேன்னு சொல்கிறான்ல. இந்த மாதிரி எல்லாத்தையும் யோசனை பண்ணி தான் நான் சொல்கிறேன், புரியுதா? போ.
எது என்னமோ எனக்கு தெரியலீங்க, அப்புறம் உங்க இஷ்டம்.
ஏய், போய் சட்டையை எடுத்துட்டு அப்படியே மாப்பிள்ளைய வர சொல்லு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
வாங்க அண்ணாச்சி.
வணக்கம் அண்ணாச்சி.
வாங்க. என்ன இன்னும் கடை திறக்கலையா?
இனிமே தானாச்சி திறக்கணும்.
ஆ ஆ
என்ன வெளியே கிளம்பிட்டீங்க போல இருக்கே. நாங்கள் உங்களை பார்க்க தான் வந்தோம், வந்து தடுத்துட்டோமோ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணாச்சி. இந்த பவானி கல்யாணத்துக்காக ஃபண்ட் ஆஃபீஸில் டெபாசிட் பண்ணியிருக்கோம்ல, அந்த பணத்தை 45 நாளைக்கு ஒரு முறை ரினியூ பண்ணணும். இன்னையோட முடியுது, அதான் போய் ரினியூ பண்ணிட்டு வரலான்னு புறப்பட்டேன்.
சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன் போல இருக்கே. அண்ணாச்சி எனக்கு ஒரு உதவி பண்ணுமே.
சொல்லுங்க.
இவர் என் தங்கச்சி புருஷன்.
வணக்கம். வணக்கம்.
ஏதோ தொழில் தொடங்க போகிறாராம். கையில் கொஞ்சம் ரொக்கம் வச்சுருக்காரு. அது போக 2 லட்ச ரூபா என்கிட்ட கேட்டார். தற்சமே என்கிட்ட பணம் இல்லை. சரி அண்ணாச்சி பவானி கல்யாணத்துக்காக ஃபண்டில் 2 லட்ச ரூபா போட்டு வச்சுருந்தீங்களா, அதை கொஞ்சம் கொடுத்து உதவுனீங்கன்னா நல்லாயிருக்கும். கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலே அவர் திருப்பி கொடுத்துருவாரு, அதுக்கு நான் கேரண்டி. அது வரைக்கும் வட்டியாக ஒரு 10,000 ரூபா தர சொல்கிறேன். அப்புறம் பவானி கல்யாணத்துக்கு சீர்வரிசை கொடுக்குறதுக்கு கட்டில், ஃப்ரிட்ஜு, பீரோ இதெல்லாம் வந்து நம்ம மச்சான் கடையில் எடுத்துக்கோங்க. மச்சான் அந்த கடை தான் வைக்க போகிறாங்க. ஃபண்டில் அப்படி என்னென்னாச்சும் வட்டி வந்துட போகுது. முழுசாக ஒரு 10,000 ரூபா கொடுத்தா உங்களுக்கு கல்யாண செலவுக்கு ஆச்சு இல்லை?
அட என்ன அண்ணாச்சி, வட்டி கணக்கு பார்த்து கொடுக்குற அளவுக்கா நாம் பழகிருக்கோம்? வட்டிக்காகவோ இல்லை உங்கள் மச்சானுக்காகவோ இல்லை, நாம் பழகின பழக்கத்தை வச்சு நான் தரேன். அண்ணாச்சி அனாவசியமாக கேட்க மாட்டீங்க எனக்கு தெரியுமே. பவானி கல்யாணத்துக்காக வச்சிருக்கிற பணம் கல்யாணம் ஏற்பாடாச்சுன்னா கொஞ்சம் முன்கூட்டியே தேவைப்படும், மற்றபடி ஒன்றும் இல்லை.
என்னென்னாச்சு எனக்கு தெரியாதா? இந்த பணத்துக்கு நான் தான் முழு பொறுப்பு. போதுமா?
சரி, நல்ல வேளை இப்போ வந்தீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருந்தா இந்த பணம் உங்களுக்கு கிடச்சிருக்காது. 45 நாளைக்கு எடுக்க முடியாது, ரினியூ பண்ணிட்டு வந்திருப்பேன். சரி, நான் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ஆ வரட்டுமா? வணக்கம்.
அண்ணாச்சி வாங்க வாங்க, உட்காருங்க அண்ணாச்சி.
அண்ணாச்சி இல்லையா?
இருக்காரு, கூப்பிடுறேன்.
ஆ
மச்சான் மச்சான், சுந்தரம் பண்ண வந்திருக்காரு.
ஆ என்ன? ஆ இந்த வாரம்.
அக்கா அக்கா, சுந்தரம் பண்ண வந்திருக்காரு.
என்னங்க தம்பி உட்கார வைங்க, இதோ வாரேன்.
வரேன்.
அடடே வாங்க அண்ணாச்சி.
ஆ
ஏ மல்லிகா, இந்த அண்ணாச்சி வந்திருக்காரு, காப்பி எட்டோம்.
ஆ இந்த வாரேன்.
அண்ணாச்சி நேரம் நல்லா இருக்கு, முதல்ல பணத்தை பிடிங்க.
ஐயோ மச்சான் உங்க கையாலே வாங்கிக்கோங்க.
இல்லை மச்சான், அக்கா வந்துட்டுவேன்.
அதுவும் சரிதான்.
ம்
இந்தாங்க அண்ணாச்சி.
ஏ
இல்லை காப்பி இருக்கட்டும், முதல்ல பணத்தை பிடிங்க.
இந்தாங்க தம்பி, காப்பி கொடுங்க.
இந்த அந்த பத்திரம் இருந்துச்சு, அதை எடுத்து. என்ன அண்ணாச்சி?
என்ன இது?
அண்ணாச்சி கொஞ்சமாக இருந்தால் பரவாயில்ல, 2 லட்ச ரூபாய் ஆச்சே. பணம் வாங்கினதுக்கு ஒரு அத்தாச்சி வேண்டாமா? அதுக்கு தான் பத்திரத்தை ரெடி பண்ணி வைக்க சொன்னேன்.
என்ன அண்ணாச்சி இதெல்லாம்? இவ்வளோ காலம் பழகினதுக்கு இதான் நீங்கள் கொடுக்குற மரியாதையா? நீங்கள் எங்களுக்கு பண்ண உதவிக்கெல்லாம் நீங்கள் என்ன எழுதியா வாங்கிக்கிட்டீங்க?
இல்லைண்ணாச்சி, இருந்தாலும்.
என்ன என்ன இருந்தாலும் முதல்ல அந்த பத்திரத்தை கொடுங்க.
அண்ணாச்சி,
என்ன நண்டாச்சி பத்திரத்தை கிழிச்சிட்டீங்க?
இது வெறும் பேப்பர் தான்மா. உங்க வார்த்தையில எனக்கு நம்பிக்கை இருக்கு. முதல்ல அந்த பணம் சரியா இருக்கான்னு எண்ணி பாருங்க.
நீங்க கொடுத்தா எல்லாம் சரியா தான் இருக்கு அண்ணாச்சி.
நான் வர்றேன்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.